ஒருத்தவங்களோட லைஃபையே திருப்பி போடுற ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷனுக்கு அவங்கள தள்ளுற இந்த ஒரு வியாதி. ஒருத்தவங்களுக்கு dementia இருக்கு, கண்டிஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்றது எப்படி தெரிஞ்சுக்கலாம்? dementia ல வந்து நிறைய வகை இருக்கு. அது எதனால வருதுன்றதை பொறுத்து. சுத்தமா எதுவுமே ஞாபகம் இல்லாம அவங்க அவங்களோட செல்ஃபையே இழந்து. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் டாக்டர் லக்ஷ்மி சஞ்சய், மனநல மருத்துவர். முதியோர்களை பாதிக்கும் கொடிய நோயான dementia பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த எபிசோட்ல நம்ம dementia வோட அறிகுறிகள், சிம்டம்ஸ் பற்றி பார்க்கலாம். என்னோட ப்ராக்டிஸில் வந்து வயதானவர்களை ரொம்ப அவங்களோட இயலாமையை ரொம்ப அதிகப்படுத்துகிற மாதிரியான ஒரு கண்டிஷனை நான் பார்க்குறது வந்து மறதி வியாதி, dementia அப்படின்னு சொல்லுவோம். dementia ல வந்து நிறைய வகை இருக்குது, டிஃப்ரெண்ட் டைப்ஸ். அது எதனால் வருதுன்றதை பொறுத்து நிறைய நேம்ஸ் இருக்குது. பட் எல்லாத்துக்கும் காமனான ஒரு சிம்டமாக நம்ம பார்த்தோம்னா அவங்களோட ஞாபகத்திறன் வந்து குறையிறது தான். அது இல்லாமல் அவங்களுக்கு மற்ற அறிகுறிகள் என்ன இருக்கலான்னு பார்த்தோம்னா, என்ன நாங்கள் யூஸ்வலாக பார்க்குறோம் அப்படின்னா மொழி திறனும் குறைஞ்சிடும். இது எல்லாம் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்க்கும்போது இனிஷியலாக ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். அவங்க கூட இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸாலையும் அதை வந்து ஒரு பெரிய தொந்தரவாக வந்து பார்க்க முடியாது. சின்ன சின்ன விஷயங்கள் மறக்க ஆரம்பிப்பாங்க. திங்ஸ் எங்கேனாவது வைக்கிறது, அதுக்கப்புறம் அது எங்கே இருக்குன்னு தேடுறது, இப்படி ஸ்டார்ட் ஆகி ஸ்லோவாக வந்து அவங்களோட ரீசன்ட் மெமரி, அதாவது சமீபத்தில் என்ன நடந்துச்சுன்ற அந்த கான்வர்சேஷனை மறக்கிறது, இப்படியே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். dementia வை நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன சினாரியோ. இப்போ நீங்கள் வந்து உங்களோட ஃபேவரட் ஸ்கூல் டீச்சராக இருப்பாங்க, இல்லை உங்களோட காலேஜ் ப்ரொஃபஸராக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் வந்து ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணி வளர்ந்துருப்பீங்க. அதே ஒரு ஒரு கொஞ்சம் வருஷங்கள் நீங்கள் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அதே பர்சனை போய் மீட் பண்ணுறீங்க. பார்க்கும்போது அவங்க அவங்களுக்கு சுத்தமாக எதுவுமே ஞாபகம் இல்லாமல் அவங்க அவங்களோட செல்ஃபையே இழந்து அதுக்கப்புறம் அவங்களோட அன்றாட தேவைகளுக்கும் இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறாங்கன்னா அது எந்த அளவுக்கு அவங்க லைஃப் அஃபெக்ட் பண்ணியிருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இதுதான் வந்து dementia. ஒருத்தரோட லைஃப்பை அஃபெக்ட் பண்ணும், லைஃப் லைஃப் அஃபெக்ட் பண்ணி அவங்கள வந்து இயலாமையினோட சைடில் தள்ளிடுது. இதுதான் dementia. இப்படி ஒருத்தவங்களோட லைஃபையே திருப்பி போடுற ஒரு நியூரோ டீஜெனரேட்டிவ், அதாவது டிக்ரீசிங் பாத், அவங்களோட லைஃப்பை வந்து குறைச்சி ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷனுக்கு அவங்கள தள்ளுற இந்த ஒரு வியாதியினோட பேர் dementia. இதில் நிறைய வகைகள் இருக்குது. ஒருத்தவங்களுக்கு dementia இருக்குது, அவங்களுக்கு அந்த கண்டிஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்றது எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
அதுக்கான அறிகுறிகளை ஃபஸ்ட்டு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சுற்றி இருக்கிறவங்க, கூட இருக்கிறவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாதான் இதை நம்ம பிக்கப் பண்ண முடியும் ஈஸியாக. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மறதி வந்து ஸ்டார்ட் ஆகுறது. மறதி வந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால சில விஷயங்களை ரிப்பீட்டடாக அவங்க செய்கிறாங்க. அப்புறம் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த கேட்கறது, அப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் மறந்துட்டு அதனால வந்து மற்றவங்கள வந்து சந்தேகப்படுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன சிம்டம்ஸ் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க வந்து இப்போ தான் வந்து நீங்கள் சாப்பாடு கொடுத்துருப்பீங்க, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருப்பாங்க. திரும்ப ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து நான் இன்னும் சாப்பிடலையே, திரும்ப எனக்கு ஃபுட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்புறம் நீங்கள் ஏதாவது முக்கியமான பொருளை வந்து எங்கனாவது அவங்க கிட்ட கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதை மறந்துடுவாங்க. மறந்துட்டு எங்கே வச்சோம் அப்படின்ட்டு தேடுவாங்க, வீடு ஃபுல்லாக தேடுவாங்க. தேடிட்டு சம்டைம்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது இதுதான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இது வந்து அல்சைமர்ஸ் டிமென்ஷியாவில் காமனாக இந்த மாதிரி ப்ரெசென்ட் ஆவாங்க. மொழி திறன் குறையிறது, அதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு ஒரு சில வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு வராது. இனிஷியலாக வந்து வேர்ட் ஃபைண்டிங் டிஃபிகல்ட்டின்னு சொல்லுவோம். ரொம்ப தெரிஞ்சவங்க பேர், அப்புறம் யாரோ வராங்க, சொந்தக்காரங்க வராங்க, தூரத்து சொந்தக்காரங்க வராங்க, நல்லா அவங்க கிட்ட பழகுனவங்களா தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க பேர் தெரியாது. பேர் தெரியாம ரொம்ப யோசிப்பாங்க. இது இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் மெமரி இம்பேர்மெண்ட்டு. அப்புறம் அந்த கான்வர்சேஷனில் பேசும்போது வார்த்தைகளை வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. இப்போ அந்த கம்ப்ளீட்டாக அந்த வார்த்தையை மறந்துட்டு அதுக்கு பதிலாக சுற்றி பேசுவாங்க. என்ன சொல்லணுன்றது கரெக்டாக சொல்ல தெரியாது. இந்த சுற்றி பேசுறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு ஃபேமஸான ஒரு கோயில், மதுரையே எடுத்துப்போமே. அந்த மதுரை கோயிலில் வந்து அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, மீன் அங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்குது, சவுத்தில் இருக்குது, அதை தெரிஞ்சுக்காத மாதிரியும் காட்டிக்க மாட்டாங்க. பட் அது இத்தனை பாயிண்ட்ஸ் வச்சு சொல்லுவாங்களே தவிர அந்த கரெக்டான மதுரை கோயில் அப்படின்னு அவங்களுக்கு அந்த இடத்தினோட பேரை மறந்துட்டு இந்த மாதிரி வந்து கன்ஃபேபுலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். சுற்றி பேசுறதுக்கு அதை ட்ரை பண்ணுவாங்க. poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.